சிலருடைய நற்கிரியைகளும் வெளியரங்கமாயிருக்கும், அப்படி இராதவைகளும் மறைந்திருக்க மாட்டாது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுக்கு எழுதி உணர்த்துவித்த கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். தியாகம், தியாகம், தியாகம். ஆலன் கார்டினர் என்பவர் மிக சிறுவயதிலேயே தீர செயல்கள் புரிவதில் மிகுந்த விருப்பம் கொண்டவர். கடற்பயிற்சியில் சேர்ந்து கப்பற் தலைவர் ஆனார். உலகின் பல நாடுகளுக்கும் கப்பற் தலைவன் என்ற பொறுப்பில் சென்று வந்தார். ஒரு சமயம் கப்பற் பயணத்தில் பசிபிக் தீவுகளின் ஒன்றான தஹிதி தீவில் தங்க வேண்டியதாய் இருந்தது. இதுவரை அவர் சென்று வந்த தீவுகளை காட்டிலும் இது முற்றிலும் மாறுபட்டதாக காணப்பட்டது, சிறந்ததாகவும் இருந்தது. தியாக சிந்தையோடு பணியாற்றிய மிஷினரிகளே இதற்கு காரணம் என்று அறிந்த அவரின் உள்ளம் மிஷினரி பணி செய்ய ஆவல் கொண்டது. ஆண்டவரின் அழைப்பை உறுதி செய்து கொண்ட அவர் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தன் மனைவி குழந்தைகளுடன் தென் அமெரிக்காவின் தென்கோடியிலுள்ள மிலேச்ச இன மக்களிடம் சென்றார். பதினாலு நாட்கள் மேடு பள்ளங்கள் நிறைந்த பாதைகளையும் ஆறுகளையும் கடந்து சென்றார். தான் பணி செய்ய வேண்டிய இடத்தை அடைந்த அவருக்கோ பெரும் ஏமாற்றம். அவ்வின தலைவன் அவர்களை உள்ளே விட அனுமதிக்கவில்லை. நான்கு முறை அவர்களின் பிரயாசம் வீணானது. அவர்கள் தங்கள் நாடு திரும்பும் நிலை ஏற்பட்டது. ஆலன் சோர்ந்து போய் அமைதியாக இருந்துவிடவில்லை. தன் நண்பர்கள் ஏழு பேருடன் மீண்டும் தன் மிஷினரி பயணத்தை தொடங்கினார். ஆனால் பாதி வழியிலேயே அவர்கள் கப்பல் சேதமடைந்தது. எனவே அருகில் உள்ள தீவில் தரையிறங்கினார்கள். நிவாரண கப்பலுக்காக செய்தி அனுப்பியும் எவ்வித பதிலும் இல்லை. ஆகார பொருட்களும் தீர்ந்துவிட்டன. ஸ்கர்வி என்னும் நோய் அவர்களை தாக்கியது. ஒருவர் பின் ஒருவராக குழுவினர் அனைவரும் மரித்து விட்டனர். கடைசியாக பதினொன்று ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு ஆலன் கார்டினரும் தன் பயண குறிப்பை எழுதி வைத்துவிட்டு ஜீவ புஸ்தகத்திலே பெயரை பதித்து விண்ணகம் சென்றார். இருபது நாட்களுக்கு பின் வந்த நிவாரண கப்பல் அவர்களின் தியாகத்தை கண்டு ஆச்சரியப்பட்டது. படகோனியர் மிஷினரி சங்கம் என்னும் சங்கத்தை ஆலன் கார்டினரின் தியாகத்தால் ஆரம்பிக்கப்பட்டதே. அன்பரே, துணிந்து செயல்படும் வீரமுள்ள இதயம் நமக்கு வேண்டுமல்லவா? கர்த்தர் தமது பரிசுத்தவானுடைய இருதயத்தில் என்னென்ன ஆசைகளை அனுமதிக்கிறாரோ அவைகளின் நிறைவேறுதலையும் தந்தருளுவார் என்று சாட்விக் என்ற பரிசுத்தவான் எழுதியிருக்கிறார். ஆண்டவரே, ஆலன் கார்டினரை போன்ற தியாகமுள்ள வாழ்வை எனக்கும் தாரும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.